கும்ப ராசிக்கு ஜென்மச்சனி முடிஞ்சதுக்கு அப்புறமும் உங்கள் லைஃப் உங்களுக்கு நிறைய சிக்கல்களை கொடுத்துட்ருக்குங்க. அதில் முக்கியமான விஷயம் வேலையில் அல்லது தொழிலில் குழப்பத்தை தரக்கூடிய நிலை. அடுத்த முக்கியமான விஷயம் விரய செலவுகள். சம்பாதிக்கிறதெல்லாமே நல்லா தான் சம்பாதிப்பீங்க. ஆனால் 10-15 தேதிக்குள்ள முழு சம்பளமும் எங்கே போகுதுன்னே தெரியாத அளவுக்கு செலவுகள் வரும். கடனில் இருக்கிறவங்களுக்கு மேற்கொண்டு கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலைகள் கூட ஏற்படலாம். ஏழரை சனியில் ரொம்ப கொடுமையான ஜென்மச்சனியே முடிஞ்சிருச்சுல்ல சார், ஆனாலும் ஏன் ஒரே பிரச்சனையாகவே இருக்குது, இதுக்கு என்னதான் பண்ணுறது அப்படிங்கிற கேள்வி பெரும்பாலான கும்பராசினர்கள் கிட்ட இருக்கும். ஜென்மச்சனினா சனி ராசிக்குள்ளே வர்ற நிலைமை. ராசினா சந்திரன். சந்திரன் மனோகாரகன், அதாவது மனதையும் எண்ணங்களையும் ஆளக்கூடியவர் சந்திரன். அவர் மேல சனி வர்றது தான் ஜென்மச்சனி. நல்லதுனாலும் சரி, கெட்டதுனாலும் சரி, தீர்வுனாலும் சரி, பிரச்சனைகள்னாலும் சரி, எல்லாமே மனுஷனை பொறுத்தவரை ரெண்டே கேட்டகரி தான். ஒன்று அக உலகம் சார்ந்தது, இன்னொன்று புற உலகம் சார்ந்தது. இன்னர் வேர்ல்டு, அவுட்டர் வேர்ல்டு, இந்த ரெண்டு கேட்டகரிக்குள்ளே பிரிச்சிடலாம். மனம் சம்பந்தப்பட்ட எல்லா விஷயங்களையுமே ஃபஸ்ட்டு கேட்டகரியான அக உலகம் சார்ந்த பிரச்சனைகளில் லிஸ்ட் பண்ணிடலாம். மனம் இல்லாமல் வெளிப்புற சூழ்நிலைகள்னால ஏற்படக்கூடிய பிரச்சனைகள், உதாரணமாக பணம், தொழில், வேலை, சொத்து, சொந்த பந்தங்கள், குடும்பம், பைக்கு, காரு, நகை, இப்படி என்னென்னவெல்லாம் நம்ம இந்த உலகத்தில் வெளியே ஆக்சஸ் பண்ண முடியுமோ அது சார்ந்த பிரச்சனைகளை புற உலக பிரச்சனைகள்னு லிஸ்ட் பண்ணிக்கலாம். அடுத்து ஏழரை சனிக்கு வந்துட்டோம்னா இது ஒரு 3 கேட்டகரியாக பிரியுது. பெரும்பாலானவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நம்பர் 1 விரயச்சனி, ஃபஸ்ட்டு 2.5 வருஷம். நம்பர் 2 ஜென்மச்சனி, அடுத்த 2.5 வருஷம். நம்பர் 3 பாதச்சனி, கடைசி 2.5 வருஷங்கள். இப்போ இந்த 3 கேட்டகரியையும் மனிதனோட பிரச்சனைகளை சொல்லக்கூடிய 2 கேட்டகரிக்குள்ளே அடைக்கணும். அப்படி பண்ணணும்னா விரயச்சனி புற உலகம் சார்ந்த பிரச்சனைகளை கொடுக்கறது, அடுத்த ஜென்மச்சனி அக உலகம் சார்ந்த பிரச்சனைகளை கொடுக்கறது, கடைசியா பாதச்சனி புற உலகம் சார்ந்த பிரச்சனைகளை கொடுக்கறது. இப்படி பிரிக்க முடியும். இதுல ரெண்டையும் கொடுக்கறது அஷ்டமச்சனி, அதை விட்டுடுவோம். இப்ப கும்பராசிக்கு ஏழரை சனி தானே நடக்குது, அதை பத்தி மட்டும் பார்த்தா 2020லிருந்து 2023 வரைக்கும் விரயச்சனி நடந்துட்டு இருந்துச்சு. அந்த டைம்ல வெளியுலக பிரச்சனைகள் தான் பெரிய டென்ஷன் கொடுத்துட்டு இருந்திருக்கும். கடந்த 2 வருஷங்கள், அதாவது 2023ல இருந்து 2025 வரைக்கும் ஜென்மச்சனி நடந்துட்டு இருந்துச்சு. இது மேக்சிமம் அகம் சார்ந்த பிரச்சனைகள் தான் அதிகமாக கொடுத்துட்டு இருந்திருக்கும். நல்லா யோசிச்சு பாருங்க, எத்தனை கும்பராசிக்காரங்க கடந்த 2 வருஷத்துல உங்களை சுத்தி எல்லாம் சரியா நடந்துட்டு இருந்தாலும் ஏதாவது ஒரு மனக்குழப்பத்தையோ ஒரு மனோபயத்தையோ ஒரு மன அழுத்தத்தையோ அனுபவிச்சுட்டு இருந்தீங்க. அப்படி அனுபவிச்சேன்னு சொல்றவங்க மறக்காம கமெண்ட்ல சொல்லிட்டு தொடர்ந்து பாருங்க. அப்ப ஜென்மச்சனினா நீங்க மன அளவுல பாதிக்கப்படுறீங்கன்னு அர்த்தம். அடுத்து இப்போ 2025 மார்ச்சோட ஜென்மச்சனி முடிஞ்சாச்சு, பாதச்சனி வந்தாச்சு. மறுபடியும் புற உலகம் சார்ந்த பிரச்சனைகள் தலை தூக்கும். வேலை போயிடுச்சு, தொழிலில் நஷ்டம், வருமானம் இல்லை, கடன் கட்ட முடியலை, சம்பாதிக்கிறதெல்லாம் கடனுக்கோ மருத்துவ செலவுக்கோ போயிடுது, கூட இருக்கிறவங்க துரோகம் பண்ணிட்டாங்க, கூட்டாளி ஏமாத்திட்டாங்க, மனைவி நான் சொல்கிறத கேட்கறதில்ல, எங்கள் வீட்டுக்காரரு என்னை புரிஞ்சுக்கிறதில்ல, பஞ்சு விற்க போனால் காத்தடிக்குது, உப்பு விற்க போனால் மழை வருது, இப்படி வெளி சூழ்நிலைகளால் அழுத்தத்தை சந்திக்கக்கூடிய காலகட்டம் தான் 2027 வரைக்கும் கும்பராசிக்காரங்களுக்கு. புதுசாக ஒரு வேலையை தேடிக்க போகிறேன், புதுசாக ஒரு தொழில் தொடங்க போகிறேன், இனி நம்ம லைஃப் மாறிடும்னு நினச்சி ஆரம்பிக்கிறவங்களுக்கு அடுத்த 2 வருஷமும் பல பிரச்சனைகளை சந்திக்க நேரிடலாம். 2ல் இருக்கிற சனி உங்களுடைய வார்த்தைகளை மிஸ்கம்யூனிகேஷன் செஞ்சு விட்டுருவாரு. அதாவது நீங்கள் நல்ல அர்த்தத்தில் சொன்னாலும் சுற்றி இருக்கிறவங்களுக்கு தவறான அர்த்தத்தில் போய் சேரும். இதனால வேலையிலையும் தொழிலையும் மற்றவங்க கிட்ட இருந்து பெருசாக சப்போர்ட் கிடைக்காது. இதுவரை உங்களுக்காக மற்றவங்க பார்த்த வேலையை கூட இப்போ நீங்கள் பார்க்க வேண்டியது இருக்கும். சனி பார்வை சுகஸ்தானமான 4ஆம் வீட்டுக்கு விழுது. இது சுகக்கேடை ஏற்படுத்தக்கூடிய ஒரு நிலைமை. வேலையில ஓபி அடித்த கும்பராசியினருக்கு மெது மெதுவாக வேலைப்பளு அதிகமாகும். சொத்துக்கள் வாங்குறதுல ப்ராப்ளம் ஏற்படலாம். இல்லைனா ஆல்ரெடி வாங்கின ப்ராப்பர்ட்டியில் ஏதாவது டாக்குமெண்டேஷன் ப்ராப்ளம் அந்த மாதிரி ஏற்படலாம். விற்க நினைக்கிற சொத்தை விற்க முடியாது. இது மாதிரியான சிக்கல்களை பாதச்சனி ஏற்படுத்தும். 8ஆம் வீட்டுக்கும் சனியுடைய நேரடி பார்வை விழறது பல இடங்கள்ல உங்களுக்கு அவமானங்களையும் தாழ்வு மனப்பான்மையையும் உருவாக்கும். சிலருக்கு சூதாட்ட மனப்பான்மையை கொடுக்கும். கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச பணத்தை ஆன்லைன் சூதாட்டம், ட்ரேடிங்னு இழந்துடுவாங்க. சனி கும்பத்துக்கு ராசி அதிபதியாக இருந்தாலும் கூட 12ஆம் வீட்டுக்குரிய நஷ்டத்தை ஏற்படுத்தக்கூடிய விரைய அதிபதியும் அவர்தான். அவர் தனஸ்தானத்தில் வந்து உட்காந்துட்டு 8ஆம் வீட்டை பார்க்கறது பணத்தை தண்ணி மாதிரி செலவு செய்ய வைக்கும். போதா குறைக்கு கும்பராசிக்குள்ளேயே உங்களுடைய ஆசைகளை தூண்டக்கூடிய கிரகமான ராகு அமர்ந்திருக்காரு. அவர் ஏதோ குரு பார்வையில் இருக்கிறதால ஓரளவுக்கு கண்ட்ரோலில் இருப்பாருன்னே எடுத்துக்கிட்டாலும் நீங்கள் கும்ப ராசியா இருந்தா ஒரு 2 வருஷத்துக்கு கையில அதிக பணம் வச்சுக்கிறது நல்லதல்ல. ஒன்று முதலீடு செஞ்சிடலாம், இல்லைன்னா உங்ககிட்ட இருக்கிறதுக்கு பதிலாக உங்கள் மனைவி அல்லது கணவன் அல்லது மற்ற குடும்ப உறுப்பினர்கள் கிட்ட கொடுத்து வைக்கலாம். அவங்களும் கும்பம் அல்லது சிம்ம ராசியா இல்லாத பட்சத்தில். கன்க்ளூஷன் என்னன்னா, கும்ப ராசிக்காரங்களுக்கு அடுத்த 2 வருடமும் நடக்கும் பாதச்சனி காலகட்டத்தில் தொழில் அல்லது வேலை சார்ந்த விஷயங்கள்லையும் பணம் மற்றும் செலவுகள் சார்ந்த விஷயங்கள்லையும் தேவையில்லாமல் பேசக்கூடிய பேச்சுகள் சார்ந்த விஷயங்கள்லையும் பாதிப்புகள் உண்டு. இது எல்லாமே புற உலகம் சார்ந்த பாதிப்புகள். இது எல்லாம் நடக்கிறத குறைச்சிக்கணும்னா முதல்ல பேச்சை குறைக்கணும். பணம் சார்ந்த விஷயங்கள்ல என்னப்பா இவ்வளோதானே வேணும், அதை நான் தர்றேன்னு இந்த மாதிரி யாருக்கும் அவசரப்பட்டு வாக்குறுதி கொடுக்கக்கூடாது. ஆஃபீஸ் போனோமா நம்ம வேலையை மட்டும் பார்த்துட்டு வந்துடணும். அடுத்தவர் வேலையை பார்த்து கருத்து கூறுவதற்கு கும்பராசிக்காரர்கள் நினைத்தால் சனி உங்க வேலையை பார்த்து மற்றவங்க கருத்து கூற வச்சிருவாரு. சுயதொழில் செய்பவர்கள் புதிய ஒப்பந்தங்களை கையாளும் போது தீர விசாரித்து நல்லா அனலைஸ் பண்ணி ஹேண்டில் பண்ணீங்கன்னா எதிர்பாராத தொழில் சிக்கல்கள்ல இருந்தும் நஷ்டத்துல இருந்தும் தப்பிக்கலாம். தாந்திரிக முறையிலான பரிகாரம் வேண்டுபவர்களுக்கு ஏழரை சனி முடியும் வரை வார வாரம் சனிக்கிழமை சனி ஹோரையில முதியவர்களுக்கு அல்லது மாற்றுத்திறனாளிகளில் ஒருவருக்காவது இயன்ற அன்னதானம் செய்யுங்கள். மௌன விரதம் சனிக்கிழமை கடைபிடிக்கலாம். vinayagar ஐ தினந்தோறும் கோவிலில் சென்று வழிபடுவதோ அல்லது மனதால் நினைத்து வழிபடுவதோ சிறந்தது. நேயர்களே, இந்த தகவல் பயனுள்ளதாக இருந்தால் வீடியோவை லைக் பண்ணுங்க. உங்களுடைய கும்பராசி நண்பர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. இது மாதிரியான ஜோதிட தகவல்களையும் ராசி பலன்களையும் தொடர்ந்து கேட்கறதுக்கு நம்ம பார்ட் டைம் ஜோதிட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. நன்றி, வணக்கம்.